தமிழுக்கு அவங்க தங்கச்சி தானம் அப்படியே ஒத்தரம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஐயோ வலிக்குதே, தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திக்கிட்டே இருக்காங்க. அக்கா இவ்வளோ பெருசாக வீங்கியிருக்கு, நீ ஏங்கா காட்டுக்குள்ளே போன, என்னக்கா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருதானோ, நான் வந்து மாற்று மருந்து எல்லாமே எடுத்துட்டேன். வர வழியில யாரும் என்ன பின்னாடி இருந்து அடிச்சா மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. என்னக்கா சொல்ற, உன்னை யாரோ அடிச்சாங்களா, யாருக்கா, யாரா இருக்கும்க்கா அப்படின்னு தானே கேட்குறாங்க. எனக்கு என்னவோ அந்த போஸ் மேலதான் சந்தேகமா இருக்கு, அவன் தான் ஏதோ பண்ணியிருப்பான்னு தோணுது. ஏன்னா அவனுக்கு மாத்து மருந்து கிடைக்க வாய்ப்பே இல்லை, நான் தான் எடுத்துட்டு வந்தேன், அதை என்னை அடிச்சுட்டு அவன் தான் திருடிட்டு போயிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்றாங்க. அப்படியா பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தானா அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அப்பா அங்கேருந்து அப்படி சேது வராரு. வந்தவொடனே அப்படியே பார்க்குறாரு. ஆமா நான் தான் உங்ககிட்ட சொன்னேன்ல, நீ காட்டுக்குள்ள வராதுன்னு சொன்னேன், எதுக்கு நீ வந்த, வந்துட்டு இப்போ அடிபட்டுக்கிட்டு இங்கே வலிக்குதா அங்கே வலிக்குதுன்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு சேது சொல்றாரு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் தான் எனக்கு வந்து இப்போ ஒத்தரெல்லாம் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அக்கா எதுவும் பேசாதக்கா அப்படின்னு தானே சொல்கிறாங்க. இங்கே பாரு, மாத்திரை மருந்தெல்லாம் ஒழுங்காக சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சேது அங்கேருந்து அப்படியே போகிறாரு. தானே அப்படி கொஞ்சம் அழுத்தி அப்படி ஒத்தரம் கொடுக்குறாங்க. ஐயோ வலிக்குதுடி, ஏண்டி முன்னாடியாச்சும் கொஞ்சம் ஒழுங்காக கொடுத்த, இப்போ ஏன்டி இப்படி கொடுக்குற, ரொம்ப வலிக்குதுடி அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. ஆமாம் மாமா சொல்கிற பேச்சு நீ கேட்கல, அதனால எனக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு தானே சொல்கிறாங்க. ஏய் ரொம்ப ஓவர் தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே வராங்க. அம்மா பாத்தியாம்மா, அந்த போஸுக்கு எப்படி ஒரு நல்ல பேர் கிடச்சிருக்குன்னு பாத்தியா? இதுக்கு முன்னாடி அவன் கெட்டவன், ரொம்ப மோசமானவன், எவ்வளோ கெட்ட பேர் எடுத்திருந்தான். ஆனால் இப்போது அதுவும் மாமாவோட உயிரை அவன் காப்பாத்திட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு எவ்வளோ ஒரு மரியாதை, என்னால் இதை தாங்கவே முடியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொல்கிறாங்க. ஆமாண்டி நீ சொல்கிறதெல்லாம் எனக்கும் நல்லா புரியுது. அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா, நமக்கு அந்த மருந்துக்கு எப்படி கெஞ்சி விட்டாங்க தெரியுமா? அவ்வளோ கஷ்டப்படுத்துனாங்க அவங்க அம்மாவும் அவங்க தங்கச்சியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்டி எனக்கும் தெரியும், நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. ஆனால் இப்போ அவன் பையன் நல்ல பேர் எடுத்துட்டான், இனிமேல் எல்லாமே பண்ண போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ஒரு மாதிரி கடுப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு தாமரை, இனிமேல் நம்ம உஷாராக இருக்கணும், புரியுதா? அவங்கள எந்த நேரம் எப்போ பழி வாங்கணுமோ அப்போ கரெக்டாக அவங்கள பழி வாங்கிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தாம்மா, கண்டிப்பாக நம்ம விடவே கூடாது, நம்மளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க, நமக்கு நம்ம செத்து போயிடுமான்னு நினச்சி எவ்வளோ பயந்தோம் தெரியுமா, மருந்து இல்லாமல். மருந்து வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ வருத்தப்பட்டோம் தெரியுமா அந்த இடத்துல. அதுக்கப்புறம் ஏதோ மருந்து கிடச்சிது, உயிரோட வந்தோம், இல்லைன்னா இந்நேரம் உயிரோட இருந்திருக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. இருக்கும்போது பாட்டி நினைக்கிறாங்க, ஐயோ கடவுளே, நல்லபடியாக அந்த மாற்று மருந்து கிடச்சி என் பையன் உயிரோடு வந்ததே பெரிய விஷயம். அதுக்கு அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும், இல்லைன்னா என்ன நடந்திருக்குன்னே தெரியாது, யாருமே இந்த வீட்டில் இருந்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அப்போ மோகனா சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அவர் பட்ட கஷ்டம் எல்லாத்தையும் நான் நேரில் பார்த்தேன், தாங்கவே முடியல. இனிமேல் எங்கே போனாலும் நம்ம கொஞ்சம் யோசிச்சு தான் போகணும், எல்லா இடத்துக்கும் நம்ம போகக்கூடாது அப்படின்னு மோகனா சொல்கிறாங்க.
நமக்கு என்னடி தெரியும் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லிட்டு, நாம ஏதோ கேம்புன்னு சொல்லிட்டு போனோம், கடைசியில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும் நமக்கு எப்படி தெரியும்? எல்லாம் அந்த கடவுள் நினைக்கிறது தான் நடக்கும். நாம் நினச்சது ஒன்று, கடவுள் என்ன நினைக்கிறாரோ தெரியாது. ஏதோ என் பையன் உயிரோட இருக்கணும்னு இருக்குது, அதனால தான் அவன் தப்பிச்சு பொழைச்சி வந்தான், இல்லைனா என்ன நடந்திருக்குமோ தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப ஒரு மாதிரி வருத்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. விடுமா, அதான் எல்லாருமே நல்லாயிட்டாங்கல்ல, இனிமேல் எதுக்கு அதை பற்றியே வருத்தமாக பேசிகிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, இனிமேல் எல்லாமே நமக்கு நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்கிறாரு. ஆமாப்பா அப்படிதான்ப்பா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அப்படியே ராஜாங்க பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை.